உத்திரட்டாதி நட்சத்திரம் வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் மற்றும் காமதேனு. சனி தசையில் பிறந்த இவர்கள் மீன ராசியை சார்ந்தவர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சூரிய தசையும் சந்திர தசையும் செவ்வாய் தசை கேது தசை இவை அனைத்துமே மிக சிறந்த யோகத்தை தரும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் எப்பொழுதும் கோபூஜை செய்து வழிபாடு செய்வது சிறந்ததொரு பரிகாரம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வருடத்திற்கு ஒரு முறை கும்பகோணம் அருகில் உள்ள பட்டீஸ்வரம் சென்று தேனுபுரீஸ்வரரையும் ஞானாம்பிகையையும் மகா துர்க்கையையும் தனித்தனியாக அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது சிறந்ததொரு பலனை தரும். மேலும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சென்னை தாம்பரம் அருகிலுள்ள மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரரையும் தேனுகாம்பாளையும் ஸ்ரீ சரபேஸ்வரரையும் தனித்தனியாக அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது சிறந்ததொரு பரிகாரம். மாதந்தோறும் வரும் உத்திரட்டாதி நட்சத்திரம் அன்று சிவனுக்கும் குரு பகவானுக்கும் தீபம் ஏற்றி எள்ளு கலந்த சாதத்தை பசுமாட்டிற்கு கொடுப்பது மிகவும் சிறந்தது. காமதேனு காயத்ரியை தினமும் பாராயணம் செய்வது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வ மிகுதியை ஏற்படுத்தும். பொதுவாக உத்திரட்டாதி ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர்களும் மார்கழி மாசி மாதத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் வளமுடன் வாழ்வார்கள். மேலும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் நாகை மாவட்டம் புள்ளிருக்கு வேலூர் எனும் ஸ்ரீ வைத்தீஸ்வரன் கோயில் சென்று செவ்வாய் பகவானை வைத்தியநாதரையும் தையல் நாயகி அம்பாளையும் தனித்தனியாக அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது சிறந்ததொரு பரிகாரமாகும். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு நன்மை தரக்கூடிய நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம். இந்த மூன்று நட்சத்திரங்களும் உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு நன்மை தரக்கூடிய நட்சத்திரங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு பகை நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம். எனவே பூசம் நட்சத்திரம் வரும் நாளில் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சுபகாரியங்களை தவிர்க்கவும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் பரிகார விருட்சம் வேம்பு மரம். எனவே வேம்பு மரம் ஸ்தல விருட்சமாக உள்ள கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்வது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மிக சிறந்த நன்மையை தரும். மேலும் தகவல்கள் தெரிந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.